வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்க்க போகிற பஸ் வந்து என்னென்னா வந்து ஆனந்த பறவை. என்னடா சொல்கிற, ஆனந்த பறவையா? ஆமாங்க, ஆனந்த பறவைனா வந்து குட்டம்லேருந்து சென்னை போகிற பஸ்ஸே சொல்ல போகிற? இல்லைங்க, அது வந்து எஸ்சிடிசிங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து TNSTC, அதுவும் வந்து My ஆனந்த பறவை. சரி சொல்லு பார்க்கலாம் எந்த ரூட்டுன்னு. இந்த பஸ்ஸோடைய வந்து டிப்போட் வந்து என்னென்னா அறந்தாங்கிங்க. அறந்தாங்கிலேருந்து ஒரு மேட்டுப்பாளையம் போகிற யூனிக்யூ சர்வீஸ்னே வந்து நமக்கு வந்து சொல்லலாம். அறந்தாங்கி டிப்போட்டில் வந்து இதுதான் வந்து லாங்கஸ்ட் ரன்னர்னே வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து இந்த பஸ்ஸோடைய ரூட் வந்து என்னென்னா புதுக்கோட்டை, திருச்சி, கரூர், பல்லடம், கோயம்புத்தூர், காந்திபுரம், மேட்டுப்பாளையம் தாங்க இந்த பஸ்ஸோடைய ரூட்டு. இந்த பஸ்ஸு வந்து காலையில் வந்து அறந்தாங்கிலேருந்து எட்டு மணிக்கு வந்து எடுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து மேட்டுப்பாளையத்தில் வந்து இரவு வந்து ஏழு ஐம்பதுக்கு வந்து எடுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து கோயம்புத்தூரில் வந்து ஒம்பது ஐம்பதுக்கு இந்த பஸ்ஸோடைய டைமிங்க. இந்த பஸ்ஸில் ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து லாங் ரன்னராக வந்து இருக்கிறதுனால நல்லா ஸ்பீடாக வந்து போவாங்க. அதே மாதிரி வந்து பாட்டு போட்டுட்டு போவாங்க. ஒன்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.